PK Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் 14 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
நான் பார்க்குற வேலையில் என்னுடைய உழைப்பு இருக்கு. அதை தாண்டி நான் கடந்து வந்த வலி, வேதனை, துரோகம், நட்பு, பாசம், உழைப்பு, அதை தாண்டி இருக்கிற வெறி, அந்த வெறி என்னை விடாதுன்னு நினைக்கிறேன். நான் ஓடிட்டே தான் இருப்பேன். நான் இன்னும் சூப்பரான படங்கள் பண்ணுவோம் டெஃபினட்டாக. உங்களை ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுத்தணும். ஏன்னா இப்போ அடுத்து நான் பிளான் பண்ணியிருக்கிறது எல்லாமே டெஃபினட்டாக நான் பண்ணுற படங்கள் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ்க்கு லாபகரமான படங்களாக தான் இருக்கும் நிச்சயமாக. ஏன்னா இன்ஃபேக்ட் லாஸ்ட் ஃபிலிம் கூட என் ப்ரொடியூசருக்கு பெரிய ப்ராஃபிட் தான். ஸோ பட் அதை பற்றி பேச வேணாம். அடுத்த படம் எல்லாருக்கும் லாபகரமான படமாக இருக்கும். பட் ஒரு நடிகனா அடுத்து நான் ஆசைப்படுறது எல்லாமே மக்களை திருப்திப்படுத்தணும். அதை தாண்டி முதல் நாள் முதல் ஷோ என் முகத்தை இந்த மாதிரி பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கலாம்னு ஆசைப்பட்டு வர எல்லாரையும் திருப்திப்படுத்தணும், சந்தோஷப்படுத்தணும். வெளியில போகும்போது நான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டு, நான் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டு வர்றவங்க சந்தோஷமா சிரிச்சுட்டு போனா போதும். பப்ளிக் ரிவ்யூல வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்க சிரிச்சுட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போனீங்கனாலோ இல்லை ஒரு நல்ல மெசேஜை கேரி பண்ணிட்டு போனீங்கனாலோ எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். தயாரிப்பாளராக என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸையும் தியேட்டர்ஸ் அண்ட் என்னுடைய டீம் இவங்க எல்லாருக்குமே சக்ஸஸ்ஃபுல்லான படமாக இருக்கும். இது ரெண்டை மட்டும் வச்சு தான் உழைச்சிட்டே இருக்கேன். ஸோ ஃபைனலாக என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புறது ஒன்றே ஒன்று தான். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பார் ராஜா. நன்றி.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரத்துக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க, டிக்கெட்டும் வின் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கொலைகாரன் படத்துக்கு யார் music director? Option A Yuvan Shankar Raja, option B Sam CS, option C Harris Jayaraj, option D Simon K King. So இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு டிக்கெட் வின் பண்ணலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.